மணியை காட்டு. இது அந்த காலத்தில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை கண் வைக்கிறேன்.
பிள்ளையார் கண் மட்டும் இல்லை, விஷங்கள் இருக்குதானே.
அது சுங்கான்
அந்த இது அடிச்சா சுங்கா மீன் கடிச்சா
சுங்கான் மீன்லாம் குத்திச்சான்னு சொன்னால் இது இது சுடுகாட்டி போட்டு
அவரை காட்டு. அவர் அந்த கண்ணனுக்கு சரியான அவர். எதை சுடுகாட்டு போய் சொன்னேன்
ஏதாச்சும் ஒரு அடி போட்டோம்.
குண்டுமணி தானே
அப்போ பாட்டு நடு சரி, எனக்கு சின்ன டவுட் அன்னைக்கு
வெட்டுவாங்க.
இங்கே கண்ட பாரு, வெல்த்தி அடிச்சு போல. அதான்
வெட்டி அடிச்சு போகல, உடனே கவுத்துல ஏற்றி போட்டாங்க.
நம்ம நியூஸ்லாம் கேள்விப்பட்டோம், யானை தாக்கி மரணம் அது இதெல்லாம் இங்கே வா
என்ன ஒண்ணு
அதுக்கு நம்ம மேலே ஏறி எல்லாரும் இங்கேருந்து ஏறி பார்த்தப்ப நம்ம இங்கே போய் பின்னர் நேரங்களை பார்த்தீங்கன்னா யானையில் வரலாம். இந்த அவடத்தையும் ஒரு குடில் மாதிரி இருக்குது. அது என்னன்னு தெரில, என்ன குடிலுண்டு. ஏ ஏற தேவையில்ல ப்ரோ, வேறு தேவையில்ல விடு, நம்ம அங்கே போவோம். ஏன்னா ஃபுல்லாக வளைச்சி சாமி சிலையில் இதில் தான் வச்சு கும்பிட்றாங்க. அப்போ நம்ம வேறு தேவையில்ல வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வெளியில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பாலையடிவட்டையில் இருக்கும். இங்கிருந்து ஒரு பாலையடிவட்டையில் கிராமங்களை தான் இப்போ நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். எங்கெங்கே ப்ரோ சொல்லுங்கள்?
பாலிரட்டா
பாலையடிவட்டையில் எதுக்கு சுற்றி இடங்கள்லாம் நல்லா தெரியும் தானே?
இடமெல்லாம் தெரியும், பிரச்சனை இல்லை.
அப்புறம் பிலாந்தோட்டை மாதிரி எங்களை ஏமாற்றக்கூடாது, நிறைய இடங்களை கூட்டி வாம.
சே விளாந்தோட்டம் சரியா தான் சொன்னேன்.
ஆ சரியா சொன்னீங்களா?
விளாந்தோட்டமே குட்டியா ஒரு ஊர், அவ்வளவுதான்.
அளவு
விளாந்தோட்டமே அவ்வளவுதான்.
அவ்வளோதானா?
ஆ
சரி, இது மக்கள் உங்களோட கவனத்துக்கு. இது பிளாந்தோட்டக்காரர்கள் இது ஒரு நாங்கள் சொல்லலை, அந்த சின்ன விளாந்தோட்டம் பெரிய விளாட்டம் ஒரு குட்டி ஒரு ஊர் தான், அதுக்குள்ளே முடிஞ்சிட்டு ஒரே சொல்லிட்டாங்க.
நாங்கள் சொ நாங்கள் இல்லை, இந்த ஊருக்காரன் நான் சொன்னேன்.
ஆமா,
ஆமாம் சரி, இதை பற்றி எனக்கு தெரியாது. நமக்கு இதுக்கு ஞாபகம் இல்லை. ஆளை வேண்டாம், நீங்கள் தனியாக வேண்டாம், எங்கள் சில்பா செட்டியை கவனிச்சு கொள்ளுங்க. நம்ம போவோம் சரியா தான், நாங்கள் இப்போ சுற்றி பார்ப்போம் சரியா தான்.
ஆஹா, சரி சரி.
கிளம்புங்க கிளம்புங்க.
தலைவர் தானே அவரு.
தலை யார் எப்படி வரியா? சரி சரி வாங்க வாங்க போவோம். ரொம்ப நாளாக இந்த பாலையடி வட்டையை தனியாக எடுக்கணும் எடுக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. அதுக்கு தருணம் கிடைச்சி நம்ம பாலையடி வட்டையை தனியாக எடுக்கிறோம் வீடியோ. அடுத்த ஒரு சலூன் இருக்கு, நான் சொன்ன ஞாபகம் இருக்கா? இந்த சலூன் அப்புறம் மிக முடி வெட்டிட்டாங்க. வீடியோ இங்கே சரி, உங்களுக்கு ஊரெல்லாம் தெரியும், எந்த இதில் போகணும் எப்படி வரணும்? தெரியும். ஓகே, தெரிஞ்சா சரியா? இல்லை வழி சொல்லி கொடுங்கம்மா. இது வந்து ப்ரோ, இது என்ன சந்தையா? அது மார்க்கெட்டா?
இது சந்தை முன்னாடி சனிக்கிழமை இடம்
இல்லை அதான் கேட்குறேன், உங்களுக்கு சந்தை நபலங்கள் எல்லாம் மார்க்கெட்
இது மார்க்கெட் மாதிரி இருக்குது.
என்ன விளங்கிட்டு
கேட்டு. ஆ சனிக்கிழமை மட்டும் தானே?
முன்னாடி சனிக்கிழமை இப்ப இல்ல, இப்ப அடியோட இல்ல,
இப்போ சனிக்கிழமை நடக்கிற மாதிரி தெரியல.
அடியோட இல்லைண்ணே, இது சும்மா சும்மா கட்டி விட்டதான்.
அடியோட முன்னாடி சனிக்கிழமை இந்த போடுறோம்.
ஏதோ சனிக்கிழமையாச்சும் நிலமை தான். அது இல்லையா?
என்னடா இது பாடல் பாடசாலையா?
இதெல்லாம் இந்த இடத்துல ரெண்டு கடையில் வந்து இங்கே இங்கே கண்டப்பாரு சரி வெளுத்தி அடிக்க போறாரா?
வெட்டி அடிச்சு போகல, இவனை கவுத்துல ஏற்றி போட்டாங்க.
வெளில பார்த்தீங்களா ஒருத்தர் காய வச்சுக்காங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இங்கேருந்து ஒருத்தர் காய அதான் சரி டக்குனு காஞ்சிடும். Palaiyadivaddai வந்து ஒரு பெரிய ஊர் தான். ஆனால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நம்ம ஊரில் கூட கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் ஊர்களாம் அமைஞ்சிருக்கு. கூடுதலாக இங்கே பாருங்க சார், மாமரம் அப்படி இல்லை. நான் நேருமே ரவுண்டாக போட்டு மேலே நான் வருவேன். நாங்கள் ரூல்ஸை ஃபாலோ ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவோம். என்ன கோயிலா வருது?
பஜனை கோயில் நினைக்கின்றோ.
வைரவர் கோயில் நினைக்கிறேன். வைரவர் கோயில் வந்து தோட்டம் போட போகிறாங்க போலடா. இது என்ன ஒரு இது கீரை மாதிரி கிடக்கு சைட்டெல்லாம்
அது இந்த ஈக்கி அவர் பேர் என்னமா? நல்ல பேர் அவரு ஈக்கி தவறு ஒன்னு பேர் அவரு.
சாப்பிட்றதானா? இல்லை
ஓ அந்த ஏதாச்சும் சொல்றேன்.
உங்களுக்கு என்ன? சரி இவ்விடத்துல இங்கே கேமரா போட்டிருக்காங்க ஃபுல்லாக. இப்போ இங்கேயும் பக்கத்தில் நெருக்கமாக வீடு வந்து இறங்க வீடு பக்கத்து பக்கத்தில் ஒரு சில இடங்கள் தான் தள்ளி தள்ளி. இங்கே வந்து அரிசிக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. ஏன்னா ஃபுல்லாக எல்லாருமே விவசாயத்தை நம்பி தான் இருக்கிற குடும்பங்கள் கூடுதலாக இருக்கிறபடியா எல்லாரும் வீட்டிலையும் நெல்லும் கூட கூடுதலாக இருக்கும். ஆனால் யானைகள் தான் பேர் அட்டுழியம் பண்ணும் இரவு நேரத்தில். எல்லா டைம் வராது. அந்த வெள்ளம் வெட்டி சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே யானை கூடுதலாக வரும். இந்த வெள்ளை வழியில் அங்கே வந்து மலை பிரதேசம் பக்கத்தில் அந்த குவாரி பக்கத்தில் அங்கெல்லாம் யானை போயிடும். அங்கெல்லாம் கூடுதலாக வார அடிக்கடி நம்ம நியூஸ்லாம் கேள்விப்படுறோம், யானை தாக்கி மரணம் அது இதெல்லாம் இங்கெல்லாம். வா சூப்பர் சூப்பர்.
இதங்க போகுது அதங்க போகுது.
இதெல்லாம் பின்ன நேரத்தில் வந்தால் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா அழகாக இருக்கும். நிறைய இடங்கள் சுற்றினா. இவனு நடு வெயிலில் போயிட்டு வந்துக்கான். நாங்கள் ரெண்டு பேரும் நேரத்தில் வந்துட்டு இந்த போகிறான ஒன்றுக்கு ரெண்டு பேரும் இவனுங்கள் லேட்.
பொம்பளை பிள்ளை கொஞ்சம் நேரத்தில் வெளிக்கிட்டு வருங்க.
ம் ஆனால் இவனுங்கள்
என்ன ஓடுது?
அதுதான் நானும் பார்த்து வரேன். பாலையடி வட்டையா? இது என்ன ஊரு ப்ரோ? இது என்ன ஊரு இது? யோசிக்கானுங்க பக்கத்துக்கு.
உன கதை கதையில போறாங்க.
பாலையடிவட்டை மச்சான்.
பாலடி வட்டையா?
ஓ மச்சானே மச்சானே
மச்சானா சாகோ சாகோ.
இப்ப மச்சான் அண்ணனே மச்சான் ஆக்கிட்டான். இனி போற இதெல்லாம் பார்த்தா
இதால ஓடு, இதால ஓடு, இதால ஓடு. இங்கால வெட்டு, அங்கால வெட்டு.
எல்லா பக்கம் பட்டுங்க நீங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
என்ன?
இங்கே கொஞ்சம் வெக்க கொஞ்சம் குறைஞ்சி வருதா ப்ரோ? இளாந்தோட்டத்தை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எடுத்திருந்தோம். அங்கே என்ன வெக்க வருது, நேரடியாக வந்து தாக்குது. அந்த வயலுக்கு பக்கத்தில் நிற்க போயெல்லாம் இவ்வளோ வெயில். ஆனால் அந்த வெயிலுக்குள்ளேயும்
ஏய் தென்னை மரம் நிக்கிறா, ஏறுங்கடா.
கூலர் வேலை செய்ய ஆரம்பிச்சு கூலர் வேலை செய்யும் போது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காலில் வெக்க அப்படி அடிக்குது தரமா. இதெல்லாம் எப்படி தெரியுமா, எல்லாம் அந்த விளைக்கிற விளைஞ்சி
அட்ரஸ் இல்ல, விதைச்சி இடம் வரும்.
இந்த பச்சை மாதம் என்ன டைம் வரும்.
விதைச்சு ஒரு மாசத்துல வரும்.
வேற லெவலில் இருக்கும். அப்படியே வீடியோ அடுத்து போட்டீங்கன்னா வடிவாக இருக்கும். யாராச்சும் இந்த வீடியோ பார்த்து போடுங்க கண்டிப்பாக.
இருந்தா எடுத்து போடுங்க.
ஏதோ நம்மளை காடு மலை குன்று குழி யானைகள் இருக்கும் சரணாலயம் அப்படியே நடத்து தான் நம்மளை கூட்டிட்டு போவானு.
படம் நல்ல படம் வரும். நிக்க படம் மரத்துல நிப்பேன்.
பனை மரத்தை மூர்த்தி போட்டு மிதிக்கும் போட்டு நம்மளை.
அங்க நிப்பேன் மட்டுக்குள்ள ஒவ்வொரு மரமா தாவு குரங்குற மோசமா.
இல்லை வேண்டாம்,
என்ன ஒண்ணு
நீங்க மேலே ஏறி புரியலாமா? ஐயா
நான் நான் வரல, நீ நீ மட்டும் தான் போகணும்.
இப்படி இப்படி எடுத்து நீங்க போய் இப்படி ஒரு நாங்க ரெண்டு பேரும் தானே வரையல.
ஒரு இஷ்யூவும் இல்லத்தான்.
வாங்க தான், நம்ம சும்மா இறங்குவோம், பார்த்துருவோம்.
மச்சான் முன்னாடி அது இப்படி ஒன்று அதில் ஒரு பந்தல் பந்தல் தானே அது சோக்கடை இல்லை.
வாங்க உள்ளே பார்ப்போம். வாங்க தான் உள்ள போவோம்.
இங்க ஓடி எப்படி பிடிப்பான் மலைக்குள்ள ஊருண்டாது.
மேலுக்குடா மேலுக்குடா.
ஃப்ரெண்ட்ஸ் உள்ளுக்குள்ளார வந்து நாங்கள் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மலைகள் இருக்க இடத்த வந்து பார்ப்போம். இவரது வந்து பார்த்தீங்கன்னா பயிர் வரிசையில் இருக்குது. ஆண்டவா எல்லாரும் நல்லா நடக்கட்டும்பா.
கோட்டையில இருக்கத்தான்.
இதில் பொங்குறோம் நினைக்கிறதான்.
ம்
பாம்பு சாமான் இருந்தாலும் இருக்கும் தான். இந்த இவரத்து ஒரு கோயில் இருக்கிறான். கோயில்ரா தான் வளைச்சது, மலை இல்லைடா.
அது இருந்தாலே கோயில் ஆக்கிடுவாங்க.
யானைகள் தெரியும் போல தான். இங்கே வருங்க இந்த சொட்டு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். இதே மாதிரி இப்போ நமக்கு நிறைய மலைகள் வந்து அங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நிறைய மலைகள் இருக்குது. நம்ம மேலே ஏறி எல்லாத்தையும் இங்கேருந்து ஏறி பார்த்து இப்போ நம்ம இங்கே போய் பின்னர் நேரங்களை பார்த்தீங்கன்னா யானைகள் வரலாம். இந்த அவடத்தையும் ஒரு குடில் மாதிரி இருக்குது. அது என்னன்னு தெரில, என்ன குடிலுண்டு. ஏ ஏற தேவையில்ல ப்ரோ, வேறு தேவையில்ல விடு, நம்ம அங்கே போவோம். ஏன்னா ஃபுல்லாக வளைச்சி சாமி சிலைகள் இதில் தான் வச்சு கும்பிட்றாங்க. அப்போ நம்ம வேறு தேவையில்ல வாங்க. இங்கே என்ன மாதிரி ப்ரோ யானைகள் நைட்டில் சுவராக எந்த கதையும் இல்லை, கண்டிப்பாக வரும்.
பார்க்குறேன்டா நிப்பமே வாங்களேன்.
என்னத்துக்கு யானைக்கு விளக்கு பிடிக்கிறதுக்கா?
ஏழு மணிக்கு போல யானை வாக்குறது அப்படி செய்கிறீங்களா அந்த வேலையும்?
உங்களுக்கு சரிண்ணா தானே தான் யானையை கேட்டேண்ணா.
ஆ அப்படியா?
ஓ
ஆனா நான் அந்த விஷயம் வரலையே உங்களோட.
அந்த விஷயம்லாம் வந்து நீங்கள் அந்த கூலாவாடி கூலாவாடி இல்லை டேய் சின்ன விளாண்டோட்டேனே டேய் ப்ரோ சின்ன விளாண்டோட்டது என்னத்துக்கு போனீங்க நீங்கள்?
அந்த கம்பியார் இருக்குதானே, அந்த ஆத்தோரத்தை கவர் பண்ணிட்டு போனது. பகல்ல பகல்ல நிற்கும்.
அவடத்த போய் போத்தலும் கைமா போனீங்க, அதாவது தண்ணி போத்தலும் கைமா என்னத்துக்கு என்னத்துக்கு
என்ன என்ன இருக்கிறேன் தண்ணி பார்த்தா நீ பாரு
டேய் டேய்
போனீங்க?
தண்ணியோட
டேய் அவன்கிட்ட பைக்கு வேண்டாம், அவன்கிட்ட பின்ன வைக்க பைக் ஒன்று கொடுங்க. நான் கூட தெரியும் பைக்கு
எனக்கு பைக் கூட தெரியும், அவருக்கு கூட தெரியும். கொடுங்க.
வாங்க சாமியார், நீங்கள் தவ தவத்துல இருந்து போ, உங்களை தவத்தை கலத்தி விட்டு வாருங்கள்.
நேற்று பார்த்தேன்.
இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது, போக வேண்டிய வேலைகள் நமக்கு நிறைய இருக்குது. வாங்க போவோம். கிளாஸ் போட்டுட்டு இருக்கிறன்றது இது பண்ணாதீங்க. அடிக்கிற வெயிலுக்கு கண்ணு அப்படியே கடும் ஹீட்டாக வச்சிருக்கு, சூடாக இருக்குது. அதுக்காக தான் கிளாஸ் போட்டிருக்கோம்.
நாங்கள் பின்ன இந்த கன்றாவி நான் போடுறோம்ல.
ஓ அவன் இரவு நேரத்தில் மட்டும் தான் கண்ணாடி போடுவான், ஆனால் கண் தெரியாது அவனுக்கு.
ம்
இங்கே நம்மளோட கண்ணாடியை காணல, முன்னுக்கு என்ன அவ்வளோ வெயில் அடிக்குது.
மட்டும் இதில் சவுக்கலை கழித்து வந்துட்டாங்க ப்ரோ.
நம்மளை எங்கேயோ களி கொடுத்து காட்டினாங்க, மட்டும் சொல்லி கொடுத்துருவானுங்களோ.
டேய் நான் தலை புள்ளடா. டேய் என்ன கொடுத்து போனாங்கடா.
டேய் சவுக்காலடா மயான பூமி ப்ரோ, சவக்காலை. எங்கேயும் இடத்த புக் பண்ணுறாங்க இல்லை நமக்கு.
எனக்கு இடம் புக் பண்ணி வைங்களா பாரன்.
நான் Eruvil மட்டும்தான் இருப்பேன், என்னை விட்டுருங்க, வேற எங்கேயும் வர மாட்டேன். வாவ், இந்த லொக்கேஷன் உங்களுக்கு நான் காட்டியே ஆகணும். உங்களோட கேமரா மேன் கண்ணில் பார்த்துட்டு அவரை நீ விட மாட்டார். இதை ஒரு ஒத்தடி ஒருத்தர் நம்ம வந்த அப்புறம் இருந்துச்சு பண்ண ஒத்தேரியில வளைச்சி உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து காட்டுறேன் பாருங்க. லொக்கேஷன் கொஞ்சம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது. அந்த மலைகளை சேர்ந்து பாருங்க. எந்த டைம் மட்டும் இல்லை, மற்ற டைம் அதாவது இந்த வெள்ளம் விதைச்சதுக்கு பிறகு பத்து பர்சன்டேஜ் தானே. யாரா அது கீழே வந்து நடந்து போகிறோம்?
டேய் எங்கடா போறா நீ?
எங்கே போகிறடா? இல்லைடா டி சொப்பன சுந்தரிடா அது. என்னடா ஓட்டேரி நரி மாதிரி இருக்கு பார்த்தா. பாவம்டா, அதே பசியில நின்று நம்ம ஏதாச்சும் போடுவோன்ட்டு வருது. நம்ம தான் ஒன்றும் கொடுக்க போறது இல்லையே.
அது நான் உனக்கு தெரியுது ப்ரோ, அதுக்கு தெரியுது இல்லை.
அதுக்கு தெரியுது இல்லை, நம்ம கொஞ்சம் வெளிக்கிட்டு டீசென்ட் அன்னைக்கு எதுவும் சாப்பாடு கொண்டு போய் விளங்கிட்டு போடா போகுதோ.
இது ஜான குட்டிடா.
யானை குட்டி நம்ம போன ரெண்டு கருத்து குட்டி. சரிவா போனோமே அண்ணா கொஞ்சம் அப்படியே.
கோசிட்ட சொல்ல தாய் கேளுது இல்லை,
இல்லை நீ அங்கே கதைக்கிறது இங்கே விளங்குற, சாரி உங்களை மன்னிச்சு கொள்ளுங்க. வாங்க போவோம்.
கோசிட்ட சொல்ல தாய் கேளுது இல்லை. இப்போ விளங்கும்.
டேய் சினிமா டேக்கில் ப்ரோ, சினிமா டேக்கில் கொஞ்சம் இதாக அடி பார்ப்போம், பின்னுக்கு எனக்கு தேவைப்படும். என்னடா சத்தம் யோசிச்சேன், ஒரு வேளை மீட்டிங் மாதிரி கேட்குது. இந்த ரோட்டெல்லாம் கொஞ்சம் மோசமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. அது வயல் காணிகள் ரோட்டு தானே, அதாவது வட்ட ரோட்டுன்பாங்க.
கூலா மரத்தில் நிற்கான ப்ரோ,
தொழில் ஆரம்பிச்சிட்டானே என்ன எப்படி அவங்களோட கண்ணுக்கு எங்கேயும் படுதாடா? இல்லாட்டி நீங்கள்
நிற்கான
சாப்பிடுங்க, அதை காட்டுங்க அவருக்கு.
பிஞ்சு தான் நிற்கிறது.
கூலாப்பழம்
கூலா பழம் இல்லை, கூலா காய்
கூலாப்பழம் எங்கே மற்றவரை காணல அவரு?
வெதாரியா நோடு தான். ம்
நீங்கள் சாப்பிடுங்க ப்ரோ.
கொண்டு. அவன்
பழம்
ஆ வேணாம்
பயந்து அவன் பய அவன் பயந்த ஜீவன் செத்துக்கிட்டு போய்த்துருவான். எடுப்போம்.
இல்லைடா, இந்த நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன்.
முதலையா
ம் ம்
இல்லை தோடு செஞ்சு போடலாம் செஞ்சிரியா ஆயிருக்கணும் தோடு கடுக்காம ஆயிருக்கணும்
ம் விற்கலாமா?
விற்கலாம். அது பழம் ஒன்று மேலே
ம்
வருவோமா?
நீ ஒரு ஆணையம் பிடுங்க தெரியல போ.
வாழை வாழைக்கணிங்க கலவரப்போம்.
சரி ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நான் இப்போ சாப்பிட்டு நான் நல்லா இருக்கு. என்னடா
எங்கடா அவன்?
ஆயிரம் செத்து போய்
ஒரு மாதிரியான புளிப்பு தன்மை இருக்குது. ஏன் வாழைத்தோட்டம் போடுறாங்க தெரியாது.
வாழைத்தோட்டம் ஜான பெரியப்பா கட்டாயம் வருவார்.
யானை பெரியப்பா வந்து கந்தம் பார்க்காம விடவே மாட்டார் அந்த ஏரியாவை.
அதான் ஜான வெளி ஓட்டியாங்க.
உள்ள எத்தனை வாழை மரம் இருக்கு கிட்டத்தட்ட? உங்களோட கணிப்பீடுபடி எவ்வளோ வரும் ப்ரோ வாழைத்தோட்டம் இதில்?
ஒரு நூறுக்கு மேலே வரும் வாழை மரம். ஒரு லைன்லேயே வரும் ஐம்பதுக்கு மேலே, ஐநூறுக்கு மேலே வரும்.
நீங்கள் என்ன நீங்கள் என்ன கருத்துருண்டா வாழைத்தோட்டம் நிற்கீங்க?
வாடா போய் எடுத்து நிப்பாட்டி அவர் கூட காய போறான் உங்களோட.
ஆ
தே தேசி மரம்டா அந்த லைன்ல நிற்குது.
இங்கே வா கொஞ்சம் இறங்குங்க.
யாரும் வயலுக்கு தண்ணி வச்சிடாத, அங்கே குடிக்காத.
அவன் இருப்பான்னு தெரிஞ்சுதான் நாங்கள் இதுக்கு அலர்ட் ஆயினோம்.
வாழைத்தோட்டம், தேச்சி தோட்டம், வாழைத்தோட்டம்.
எடுங்க.
ரெண்டு மணியை காட்டு. இது அந்த காலத்தில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை கண் வைக்கிறேன்.
பிள்ளையார் கண் மட்டும் இல்லை, விஷங்கள் தானே.
அது சுங்கான்
அந்த இது கடிச்சா சுங்கா மீன் கடிச்சா
சுங்கான் மீன்லாம் குத்திச்சான்னு சொன்னால் இதை இதை சுடுவாட்டி போட்டு
அவரை காட்டு. அவர் அந்த கண்டனுக்கு சரியான அவர். ம் எதை சுடுகாட்டு போய் சொன்ன சொல்லுங்க.
ஏதாச்சும் அடி போட்டோம்.
குண்மணி தானே
அப்போ பட்ட நடு சரி, எனக்கு சின்ன டவுட் அன்றைக்கு நடுவட்டைக்குள்ள இப்போ சுங்கா மீன் கிடச்சுன்னா அங்கே வச்சு சுடு காட்டுறேன்னு.
வெட்டுவாங்க. அப்படி ஒன்றும் இல்லை, வீட்டில் செய்யக்கூடாது, சுடுவாட்டி போட்டு வைப்பாங்க.
ஆ
சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு
எனக்கு அப்படி தெரியா, சுங்கா மீன் கிடச்சா அதை ரெண்டை உடச்சி போட்டு வைக்கிறேன்னு எனக்கு தெரியும்.
ரெண்டை உடச்சி போட்டு வைக்கிறாங்க.
ஆ
ஆனால் வீட்டில் எல்லாம் சுடுவாட்டி போட்டு வைப்பாங்க. வீட்டில்
சரி, இதை வந்து இப்போ மீன் கடிச்சு மீன் உங்களுக்கு சுங்கா மீன் குத்திட்டு இப்போ என்ன செய்வீங்க நீங்கள் ஆற்றுல?
இதை உடச்சி போட்டு இந்த குத்துற இடம் இருக்குது தானே, அந்த ரத்தோட்ட சேர்த்தாங்க வச்சா ஒட்டிடும்.
ம் ஓ இந்த மருந்து வித்தையில நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க?
அதான் அந்நேரம் நம்ம குத்துப்பட்டு கிடக்க கூட கத்திட்டு கிடக்க கூட கொண்டு வந்து வைப்பாங்க. அந்நேரம் தெரியும்.
அந்த அந்த மருந்தை கண்டுபிடிச்சிங்க.
ஓ இதை கொண்டு வரோம்.
அப்பயே இந்த மருந்தை இப்போ நாசமாக்குறீங்க, என்ன செய்ய போறீங்க இதை?
வீட்டு ஆகுது தேவைப்படும். நாளைக்கு சும்மா ஊற்றிக்கண்டா.
சரி வாங்க போவோம். இப்போ உள்ள தேசி தோட்டம், வாழை தோட்டம். அந்த வேப்ப காத்தை முறிஞ்சு பல்லு திட்டான். டே காலையில நீங்க பல்லெல்லாம் திட்டுறதே இல்லையாடா? இப்போ
டவுட் உண்டு கிட்ட போய் பழுத்துட்டு நான் இருக்கணும். பைத்த
பைத்தானே பைத்த வண்டி
பைத்த வண்டி
எல்லாம் போட்டு தான் இருக்காங்க. யானை பெரிய நடமாட்ட சிலானையை தாண்டி
பைத்து போன்
ஃபுல்லாக போயிட்டா.
சரி பண்ணா இது என்னடா
அவனுக்கு ஒரு மைக்கை கொடுத்தோம். ஆனால் இதெல்லாம் வெள்ளாம விதைச்சிருந்தாங்கன்னா பார்க்கறது வேற லெவலில் இருக்கும். அப்படி இல்லாட்டி பின்னர் நேரங்களில் ஒரு அஞ்சரை ஆறு மணிக்குள்ள வந்தீங்கன்னா வடிவ வீடியோஸ் எடுக்கலாம். ஆனால் யானை பெரியப்பா தான் கொஞ்சம் நடமாட்டம் கூட இருக்கும். எங்கேயும் இருந்து வந்துட்டாருன்னா சிக்கல். கூட இருந்தால் யானையால் தாக்கப்பட்டவங்க லிஸ்ட்ல இருக்காங்க. என்ன ராசா அது?
என்ன தெரியுமா
அதான் மாமரங்கள் இருக்கிறாங்க.
பெருமாஜன்
என்ன செய்றீங்க?
அதை இப்போ என்ன காய் தருறான் அதுக்குள்ளே விளாங்காயா?
என்னடா
ம் காட்டுக்கலாக்கா.
பார்த்து விழாங்க.
எடு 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 வெயிலாரிக்கு
எடுங்க எடுங்க போவோம். ட்ரெயின் போனுக்கே பிடிக்கிற போனோமா அது.
அவ்வளோதான் இப்போ பட்டு
இடது பக்கம் வெட்டியாச்சு வெட்டியாச்சு.
ஏன் வந்து ரோட்டு
இந்த ரோட்டா பின் ரோட்டாடா? அவனுக்கே நம்ம ரோட்டு சொல்லி கொடுக்கணும் போல. தண்ணி கொஞ்சமாக திறந்துட்டு இருக்காங்க போல. உங்க
ரோட்டு மாதிரி ரோட்டு தான்.
ரோட்டு நம்ம மங்கள தான் போயிருக்கணும், பின்பக்கம் போயிருக்கணும்.
ஆ அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்படி தான் நினைக்கிறேன், அப்படி தான் போயிருக்கணும். நம்ம ரோட்டுக்கு இங்கே பக்கம் அடுத்த பக்கம் வந்துட்டோம். நம்ம குளிக்க
எங்க ஓடணுமோ அங்க ஓட மாட்டாங்க. எங்க ஓடக்கூடாது அங்க ஓடுவாங்க. ரோடு மார்த்தம்
அதுக்கு மேலே லேத்துப்பா. இதுக்கால வாட்டுங்க, இதுக்கால வாட்டுங்க. அவர்தான் குளிச்சு போட்டு வாடா ப்ரோ, பிரச்சனை இல்லை. குளி குளி நீ குளி. ஃபோன் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிட்டு அவ்வளோ வெயில், கடும் வெயில் அடிக்கும். என்னடா ஹீட்டிங் காட்டுது ஃபோனில். இந்த ஃப்ளாஷ் அந்த ஃப்ளாஷ் லைட்டெல்லாம் ஆன் பண்ண வேலை அதுலேயும் காட்டுது. நமக்கே இருக்கலாம் கிடக்கு ஒரு இடத்துல. ஃபோனுக்கு மேலே எப்படி இருக்கான். இது எங்கடா ப்ரோ இந்த ரோட்டெல்லாம் போகுது? சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை டக்குன்னு முடிப்போம். ஏன்டா ஃபோன் ஆஃப் ஆகுது தானே. ஃபோனில் சார்ஜெல்லாம் இருக்குது, ஆனால் ஃபோன் வந்துட்டாக்க அந்த கேமரா இது வந்து ஆஃப் ஆகி இதாகுது. ஹீட்டிங் இஷ்யூ கடும், இன்றைக்கு வெயில் கடுமையாக இருக்குது. இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா பதினொன்று நாற்பது, பத்து நாற்பதுண்ணே, பத்து நாற்பதுக்கே கடும் வெயில் அடிக்குது. இது பாரு நம்ம எடுக்கிறேன்டா, கொஞ்சம் லேட்டாக தான் எடுக்கணும் போல. என்ன ப்ரோ? இதுக்கப்புறம் நாங்கள் வேறு ஒரு இடத்துக்கு போகிற வேலை இருக்குது. ஆ
முடிப்போம் அதில் வச்சு
என்னண்டே
வீடியோவை அந்த வேலை தானே.
எத்தனை நிமிஷம் எடுக்கப்பட்டிருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ். என்ன உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து சரியான ஹீட் ஆகிட்டு இது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் மட்டும் இல்லை, இந்த பின்னுக்கு இருக்கு பாருங்க ஒரு ஜீவன் உண்டு.
இவன் தான்.
காலையில் பல்ல திட்ட சொன்னால் மாலையில் பல்ல திட்டினாலும் பரவாயில்ல, இப்போ தான் பல்ல திட்டுறான். வீட்டை பல்ல திட்டினா குளிக்கான்னு இப்போ தெரியுது இல்லை. இவரத வேப்ப மரம் குச்சி ஒன்று எடுத்தான், இப்போ பல்ல திட்டி கொண்டு இருக்கான். சாப்பிட்டியாடா காலையில்?
எங்கடா சாப்பிட விட்டே நீங்க?
நாங்கள் வந்து
ரெண்டது
நாங்கள் எத்தனை மணிக்கு வ
ஃபோன் ஃபோன் நிற்கல, அது அந்த ஹீட்னிங்கில் வேலை
ரெண்டது
எத்த நாங்கள் எத்தனை மணிக்கு வந்தேன்?
செஞ்சுட்டு சொல்லு.
வேலை வேலை வீட்டு வேலை நிறைய இருக்கு தெரியுமா?
என்ன சொன்னீ? போய் மடுவாட்டி அந்த பைப்பை கொத்துனேன்.
என்ன என்ன செஞ்சு சும்மா இருந்த பைப்பை போய் உடைச்சோம் ரெண்டு பேரும் உடச்சி போட்டு இப்போ அந்த பைப்புக்கு ஒரு வேலை போய் செய்யணும். இப்போ அதனால ஓ இப்போ அதால் எங்களுக்கு நிறைய ஏகப்பட்ட வேலை இருக்குது.
அவன் அவன் இல்லை நான் அது.
அந்த வேலையை உங்களுக்கு இப்போ தந்திருக்கான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரணத்தை நான் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கண்டினியூ நம்ம செய்ய முடியல. ஃபோன் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இப்போ பெயில் ஹீட் இல்லை வந்து முக்கிய காரணம் தான்.
என்ன எனக்கு காரணம் சொல்றாங்க.
நாங்கள் காலைல ஆறரைக்கு நான் வந்துட்டோம். Okay friends, bye.